சட்டவிரோதமாக மண் அள்ளிய ப்ளூ சட்டை மீது ஒத்தையாக வந்த காவலர் நடவடிக்கை எடுக்க முயன்றிருக்கிறார். அப்போது ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றி காக்கி சட்டையின் மீதே கை வைத்த பகீர் காட்சிதான் இது.
கையேறா.
நீ மேல கை நான் கை முதல்ல வலிக்கும். ஏய் உடனே நீ என் மேல கை சங்கர் விடு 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 விடு. ஏய் ரெக்கார்ட் பண்ணு, வீடியோ ரெக்கார்ட். ஏய் உடனே விடு விடு.
ஒரு ஊரே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க போலீஸ் யூனிஃபார்மை இழுத்து பிடித்து அடித்தது மட்டுமின்றி உன்னால் என்னை ஒன்றும் பண்ண முடியாது என எஸ்ஐயிடமே சவால் விட்டிருக்கிறார்.
சரி இல்லப்பா, நீ எட்ட
சார் வேணாம் சார், சார் சார் வேணாம் sir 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 கொஞ்சம் சார்.
சம்பவ இடத்திலிருந்து ரத்தம் சொட்ட சொட்ட தரத்தரவென இழுத்து செல்லப்பட்ட இந்த ப்ளூ சட்டைக்கு அதன் பிறகு என்ன ஆனது என்கின்ற தகவல் யாருக்கும் தெரியவில்லை. சில மணி நேரத்திற்கு பிறகு போலீஸ் கஸ்டடியில் இருந்து கொண்டே அவர் வெளியிட்டுள்ள ஒரு வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது.
மூக்கு பூரா ரத்தம் வருது.
யார் அடிச்சது?
அந்த எஸ்ஐ அடிச்சான்.
பேரு?
நாகராஜன் ஒரு எஸ்ஐ.
மணல் கடத்தல் குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டவரை காவல் நிலையம் அழைத்து செல்லாதது ஏன்? குற்றம் சாட்டப்பட்டவரை போலீஸ் ஜீப்பில் ஏற்றிக்கொண்டு அவருக்கு ஊர் சுற்றி காட்டுவதற்கு பின்னணியில் உள்ள காரணம் என்ன போன்ற கேள்விகளோடு விசாரணையில் களமிறங்கினோம். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அடுத்துள்ளது நவாப்பாளையம் கிராமம். அங்குள்ள அணைக்கட்டு பகுதியில் சிலர் அனுமதி இல்லாமல் செம்மண் எடுப்பதாக காவல் நிலையத்திற்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து அந்த ஸ்டேஷனில் வேலை பார்க்கும் எஸ் ஐ நாகராஜன் மூன்று டிராக்டர்களையும் ஜேசிபி வாகனங்களையும் மடக்கியிருக்கிறார். அவர்களிடமிருந்த ஆவணங்களை சரிபார்த்த எஸ்ஐ முறையான அனுமதி இல்லாமல் மண் எடுத்திருப்பதை உறுதி செய்துள்ளார். மணல் கொள்ளைக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை பறிமுதல் செய்த எஸ்ஐ அவற்றை காவல் நிலையத்திற்கு கொண்டு வர உத்தரவிட்டிருக்கிறார். அப்போது அந்த சீனுக்குள் திடீரென என்ட்ரி கொடுத்திருக்கிறார் குமரன். மணல் அள்ளுவதற்கு நான் போட்ட உத்தரவை நீ எப்படி தடுக்கலாம் என எஸ்ஐ நாகராஜிடம் சீறியுள்ளார். குமரன் அதே பகுதியைச் சேர்ந்த வழக்கறிஞர். அவரது மனைவியும் காவல்துறையில் உதவி ஆய்வாளராக பணியாற்றி வருவதால் பிரச்சனையை சைலண்டாக டீல் செய்யுமாறு எஸ் ஐ நாகராஜனுக்கு சிக்னல் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. குமரன் மண் அள்ளுவதற்காக வைத்திருந்த அனுமதியை எஸ் ஐ நாகராஜனிடம் காட்டியுள்ளார். விசாரணையில் கோவில் திருவிழாவுக்கு பாதை அமைப்பதற்காக மண் எடுக்கிறோம் என அனுமதி வாங்கிய குமரன் சட்டவிரோதமாக செங்கல் சூளைகளுக்கு மண் எடுத்து விற்பனை செய்ததாக தெரிகிறது. இதை குமரன் சில முக்கிய புள்ளிகளின் பார்ட்னர்ஷிப்பில் செய்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது.
கடமை தவறாத காவலரான எஸ் ஐ நாகராஜ் வழக்கறிஞர் குமரனிடம் சட்டப்படி பிரச்சனையை சந்திக்குமாறு அறிவுறுத்தியுள்ளார். அப்போது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றி கைகலப்பாக மாறியுள்ளது. ஒரு கட்டத்தில் காக்கி யூனிஃபார்ம் மீதே கை வைத்த குமரனின் மூக்கில் போலீஸ் பஞ்ச் விழுந்திருக்கிறது. இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திலிருந்து ரத்தம் சொட்ட சொட்ட குமரனை எஸ் ஐ நாகராஜன் அழைத்து சென்றிருக்கிறார்.
என்ன நீ அடிக்கிற? நீ நான் உன்னை அடிக்க முடியுமா?
மண் கடத்தலுக்கு பயன்படுத்திய ஜேசிபி மூன்று டிராக்டர்களையும் போலீசார் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். ஆனால் கைதான குமரனை காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லாமல் இரண்டு மணி நேரமாக போலீஸ் வாகனத்தில் வைத்துக் கொண்டு ஊரை சுற்றுவதாகவும் அவருக்கு மருத்துவ உதவிகள் கூட கொடுக்கப்படவில்லை என குமரன் பேசும் வீடியோ ஒன்றும் வெளியாகியிருக்கிறது.
காலையில பத்து மணிலேருந்து அடிபட்டு காயமாகி ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்குறது இது வரைக்கும் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகல, இப்படியே வச்சு சுத்தி நிற்கிறாங்க. மூக்கு பூரா அந்த ரத்தம் வருது.
ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்கல.
பத்து மணிலேருந்து கேட்டுக்கிறேன்.
எவ்வளோ நேரம் இப்போ ஜீப்பில் இது போய்
இது வந்து கூட்டு போனா எனக்கு குறைஞ்சபட்சம் மூணு மணி நேரம் ஜீப்ல வச்சு சுத்தி நிற்கிறாங்க.
ஒன்னே முக்கால் மணி நேரமா அவரை
ஜீப்லேயே சுற்றிக்கிறாங்க.
ஆ.
ஜீப்ல வச்சு சுத்திங்கிறாங்க.
இன்னும் இன்னும் வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்கல.
ம்.
இப்போது வரை போலீசார் குமரனின் கைது நடவடிக்கை குறித்து முழு விவரம் தெரிவிக்காமல் இருப்பதால் இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது.